الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியமும் ஓற்றா பெருங்கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் இந்த வருடத்தினுடைய ரமலான் மாதத்தின் நோன்புகளை முழுவதுமாகவோ அல்லது நம்மால் இயன்றவரை அந்த நோன்பை நோற்று அதிகப்படியான அமல்களை பெறக்கூடிய ஒரு பாக்கியமிக்கவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இன்றைய தினம் இந்த பெருநாளை சந்தோஷமாக நாம் அனைவரும் இந்த திடலிலே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியவர்களாக நாம் இங்கே இந்த வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னத்து ஃபிர்தௌசி நுசுலா. யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் புரிகிறார்களோ அவர்கள் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் நம்மை செலுத்துவான் என்று சொல்கிறான். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்திற்குரிய பாக்கியமிக்கவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று முதல் ஒரு ஆரம்பமாக சொல்லிக்கொண்டு, இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ்விற்கு சொந்தமானது. இந்த மார்க்கம்தான் மனிதனுக்கு ஏற்ற, இந்த மனித சமுதாயம் பின்பற்ற வேண்டிய சட்டங்களையும் அதற்கான ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே வாழக்கூடிய நேரத்துல எப்படியெல்லாம் இந்த துன்பத்திற்குள்ளாக ஆழ்த்த முடியுமோ, அவர்களை வேதனைக்குள்ளாக கொண்டு செல்ல முடியுமோ, அந்த அளவுக்கு கடுமையான வேதனைகளையும் இன்சொல்களையும் சுமந்தவர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், சத்தியத்தை ஏற்று யார் இந்த பூமியில் வாழ்கிறார்களோ அவர்கள் பலவிதமான சோதனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அப்ப இந்த மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களை இந்த கொள்கையை இது சரியில்லை, இந்த கொள்கை என்பது நீர்த்து போனது, இது பழமைவாதம், இந்த கொள்கையை இன்றைக்கு யாரும் கடைபிடிக்க முடியாது, இது காட்டுமிராண்டித்தனம் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த முஸ்லிம்களை எந்த அளவுக்கு விமர்சிக்க முடியுமோ பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் கடுமையாக எதிர்க்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, முஸ்லிம்கள் என்றாலே அவர்களை வந்து எந்த அளவுக்கு கருவறுக்கணுமோ, எந்த அளவுக்கு கீழ்நிலையில் போய் அவர்களை கொடுமைப்படுத்தணுமோ அத்தனை வாசல்களையும் திறந்து வைத்துக் கொண்டு அவர்கள் ஏசுவதை நம்மால் பார்க்கிறோம். உதாரணத்திற்கு ஒரு செய்தியை நம்ம சொல்லணும்னு சொன்னா, அப்சல் குரு என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், ஒரு மனிதர், அவருடைய அந்த தூக்கு தண்டனையை சமீபத்தில் சில காலத்திற்கு முன்னால் இந்த அரசாங்கம் நிறைவேற்றியது. இந்த அப்சல் குரு என்பவர் யார் அப்படின்னு சொன்னா, இவர் தீவிரவாதியா அல்லது கொலைகாரரா அப்படின்னு பார்த்தோம் சொன்னா எதுவுமே அதுக்கான நேரடி சாட்சி எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு இந்த நாட்டினுடைய அரசாங்கம் தீர்ப்பாக தூக்கு தண்டனை வழங்கியது. அதற்கு அவர்கள் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? எங்களுடைய கூட்டு மனசாட்சியின் அடிப்படையில் நாங்கள் இவரை தூக்கிலிடுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப என்ன அர்த்தம்? கூட்டு மனசாட்சினா என்ன? இதே கூட்டு மனசாட்சி தான் எல்லாருடைய தீர்ப்புக்கும் தீர்ப்பாக வழங்கப்படுகிறதா அப்படின்னா இல்லை. ஆனால் முஸ்லிமுக்கு என்று சொல்லும் பொழுது இப்படி கூட்டு மனசாட்சி என்ற பெயரிலே இவர் கொலை செய்திருக்கலாம் என்று நாங்கள் நம்புகிறோம், எங்களுடைய கூட்டு மனசாட்சியின் அடிப்படையில் நாங்கள் தூக்கிலிட்டோம் என்று சொல்லி என்ன செய்றாங்க, அவரை தூக்கிலிட்டதாக சொல்றாங்க. அப்ப நாட்டிலே ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அவனை எள்ளி நகையாடக்கூடிய அளவிற்கு எப்படியெல்லாம் துன்புறுத்த முடியுமோ அப்படி இலகுவாக துன்புறுத்தக்கூடிய ஒரு காட்சியை நம்ம இந்த நாட்டுல பார்க்கிறோம். அதே போல ஒரு எம்ஜிஆரோ அல்லது அண்ணாவுடைய பிறந்த நாளோ இது மாதிரியான ஒரு நாள்கள் வரும் பொழுது நீண்ட நாள் கைதிகளாக யார் சிறையில் வாடுகிறார்களோ அவர்களை விடுவிப்பது என்பது அரசாங்கத்தினுடைய ஒரு வழக்கம். அந்த அடிப்படையில யாரெல்லாம் நீண்ட நாட்களாக இருக்கிறாங்கன்னு பார்த்து அவருடைய பிறந்தநாள் அன்று அன்னைக்கு ரிலீஸ் செய்யறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுல முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை ஒன்று கூட இல்லை. ஏன் இந்த வஞ்சனை? ஏன் இப்படி செய்யறது இல்லை? அப்ப முஸ்லிம்கள் என்று சொன்னால் அவர்கள் விசாரணை கைதியாக இருக்கிறாங்களே, எந்தவித கொலை குற்றத்திலும் எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் நீண்ட நாட்களாக விசாரணை கைதியாகவே சிறையில் இருக்கிறாங்களே, குறைந்தபட்சம் அவர்களையாவது அந்த நாளில நீங்க விடுதலை செஞ்சீங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. அப்ப இப்படி ஒரு எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் முஸ்லிம் என்ற ஒரே காரணத்திற்காக இப்படிப்பட்ட தண்டனைகளையும் இப்படிப்பட்ட கொடுமைகளையும் அவர்களுக்கு இழைக்கிறீங்கன்னு சொன்னா இது ஏன் இந்த நிலைமை? அப்ப இதனால் அவர்கள் சொல்ல வர்றது என்ன தெரியுமா? முஸ்லிம்கள் என்று சொன்னால் அவர்கள் வாழ்வது இந்த நாட்டிலே உலகத்திலே மிக கடுமையானதாக இருக்கும், அவங்க வந்து இந்த நாட்டில வாழ்வது என்பது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று விரும்புறாங்க.
இதே நாட்டில நாட்டினுடைய பிரதமரை கொன்ற சில குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள், அவருக்கு தூக்கு தண்டனை விதித்திருக்கிறார்கள். அவருக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அரசாங்கம் ஒன்று கூடி அவர்களுக்குரிய தண்டனையை ரத்து செய்யலாமா, அவர்களை கருணை அடிப்படையில விடுதலை செய்யலாமா அப்படின்னு சொல்லி சட்டசபையில கூடி பேசுறாங்க, அமைச்சரவை கூடி பேசுறாங்க, தனி தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அப்போ ஒரு நாட்டினுடைய பிரதமரை கொன்றவர்களுக்கு இப்படிப்பட்ட முயற்சிகளை நீங்க எடுக்கிறீங்கன்னு சொன்னா, ஒரு முஸ்லிம்களுடைய விஷயத்துல விசாரணை கைதியாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கூட இந்த இரக்கத்தையும் இந்த ஒரு கருணையும் காட்ட மாட்டாங்களே, ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு இந்த முஸ்லிம்கள் என்று சொன்னாலே ஒரு சாதாரண ஒரு எள்ளி நகையாடக்கூடிய அளவுக்கு தான் அவர்களுடைய ஒரு பார்வையை கொண்டு போறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, யாரோ ஒருத்தன் குண்டு வச்சு அப்பாவி மக்களை கொன்றான்னு சொன்னா அதற்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் வேதனைப்படுறான்னு சொன்னா அவனை கூட வெளியாக்குறது இல்லை. அப்ப உள்ள ஒன்ன வச்சுக்கிட்டு நாங்க முஸ்லிம்களுக்கு நல்லது செய்யறோம், முஸ்லிம்களுக்கு எங்களுக்கு வந்து சிறுபான்மையினுடைய நலம் நாடக்கூடியவர்களாக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட சொல்லிக்கொண்டு அரசியல் இருந்து கொண்டே நம்முடைய ஓட்டுகளையும் நம்முடைய ஆதரவுகளையும் பெற்றுக் கொள்கிறார்களே தவிர நமக்காக உரிமைகளை பெற்றுத் தருகிறார்களா, நமக்கான இலக்குகளை பெற்று தருகிறார்களான்னு சொன்னா அதுவும் இல்லை. அப்ப எவ்வளவு கடுமையாக இது மாதிரி சட்டங்களை எல்லாம் இயற்றி நம்மளை வன்கொடுமையில கொண்டு போய் செலுத்தினாலும் கூட இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்து பின்பற்றுபவர்களுக்கு மிக மிக ஒரு கடுமையை கொடுக்கக்கூடிய இந்த கடுமை போக்க பார்க்கிறோம். இதெல்லாம் கொடுத்தும் கூட முஸ்லிம்கள் சகிப்புத்தன்மையோடு இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு உலகத்துல பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்படி இவர்கள் செய்யக்கூடிய வேலையினால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அவருடைய வளர்ச்சியை அவர்களால் தடுக்க முடிஞ்சுதா? இன்றைக்கு இந்த இஸ்லாத்தை நடுநிலையோடு பார்ப்பவர்கள், இன்றைக்கு இந்த புத்தகத்தை படிக்கக்கூடியவர்கள், இந்த வேதத்தை படிக்கக்கூடியவர்கள் இன்றைக்கும் இதனுடைய ஆதாரத்தை இதனுடைய அடிப்படையை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தானே இருக்கிறாங்க. அவர்களை தடுக்க முடிஞ்சுதா? இஸ்லாத்தில் இணையக்கூடியவர்கள் இணைஞ்சு கொண்டே இருக்கிறாங்களே. இவர்கள் தீவிரவாதி என்ற போர்வையை போத்துறாங்க, மீடியாக்கள்ல விளம்பரம் செய்யறாங்க, இவர்கள் சிறையில அடைக்கிறாங்க, காலம் காலமா கொடுமைப்படுத்துறாங்க. இத்தனையும் இவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டும் கூட இன்றைக்கு இஸ்லாத்தினுடைய அந்த இணையக்கூடிய மனிதர்களுடைய அந்த நடுநிலை பார்வையை அவர்களால் போக்க முடிஞ்சிச்சா? தடுக்க முடிஞ்சுதா? இப்ப வர்றவங்க வந்துகிட்டே தானே இருக்கிறாங்க. அவர்கள் இஸ்லாத்தை பற்றி அறிந்து அதனுடைய சிறப்புகளை விளங்கி இந்த மார்க்கத்துல இன்னும் உறுதியாக பின்பற்றி கொண்டுதானே இருக்கிறாங்க, தடுக்க முடியலையே. அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் சொல்லுகிறான் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய அறுபத்தி ஒன்றாவது அத்தியாயம் சூரத்து சஃப்ல சொல்றான், லி யுல்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். இறை நிராகரிப்பாளர்கள் வெறுத்தாலும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்வான். தடுக்க முடியுமா?
அதை உன்னால ஒண்ணும் இல்லாம ஆக்க முடியுமா? இந்த மார்க்கத்தை நீ எத்தனை கூறுகளாக, எத்தனை சட்டங்களாக, எத்தனை கொடுமைகளை உள்ளே நீ கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருந்தாலும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்து கொண்டே இருக்குதா இல்லையா? தடுக்க முடியலையே. அதே போல இன்னொரு உதாரணத்தையும் பார்க்கிறோம். முத்தலாக் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஆனா பாரதிய ஜனதாக்கு எவ்வளவு முஸ்லிம் பெண்கள் மேல எவ்வளவு அக்கறையோ தெரியல, முஸ்லிம்கள் பெண்களுடைய அந்த நிலையை பார்த்து அவர்களுடைய முத்தலாக்குன்னு சொல்லி தலாக் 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 இப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அவங்க விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த மதுஹபு அடிப்படையில இந்த மார்க்கத்துல சொல்றாங்களே, அந்த சட்டத்தின் அடிப்படையில் செல்வது சொல்வது இந்த நாட்டுல செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் சட்டம் இயற்றுறாங்க. என்ன தண்டனையா? மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை. இது யாரு எப்ப இந்த சட்டத்தை நிறைவேற்றினாங்க தெரியுங்களா? ஒரு பெண்மணி கோர்ட்ல கொண்டு போய் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. என்னுடைய கணவர் என்ன முத்தலாக்கு சொல்லிட்டாரு, இவரோட நான் சேர்ந்து வாழணும், இதை எனக்கு என்ன தீர்வோ என்ன அதுக்கான நீதியோ அதை பெற்றுக் கொடுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடுறாங்க. இந்த அம்மா நாடுறாங்கன்னு சொன்னா, இந்த அம்மா இந்த தீர்ப்பு கேட்கிறாங்கன்னு சொன்னா ஒரு நீதிபதி என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க இணங்கி போக வாழ விரும்புறீங்க, அப்ப வாழ்வதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கணுமா இல்லையா? கேட்டது இந்த தீர்ப்பை. ஆனா அந்த நீதிபதிகள் வழங்கின தீர்ப்பு என்ன தெரியுமா? இனி யார் முத்தலாக்குன்னு சொல்றாங்களோ அவர்களுக்கு மூன்று வருடம் கடுமையான தண்டனை. இப்ப சிந்திச்சு பாருங்க, இவன் மூணு வருஷம் ஜெயில போய் உட்காந்துருவானா? மூணு வருஷம் ஜெயில உட்காந்துட்டு திரும்பி வந்து சேர்ந்து வாழுன்னு சொன்னா வாழ்வானா? அவன் கூட மூணு வருஷம் என்ன ஜெயில தூக்கி உட்கார வச்சுட்டு திருப்பி உன் கூட வாழுனா வாழ்வானா? திருப்பி அவளுக்கு பிரச்சனை இருக்காதா? எப்படி வாழ முடியும்? இப்படி கடுமையான தண்டனை நீ விதிக்கிறது எதற்காக விதிக்கிற? இதே தண்டனையை இதே போன்று ஏனைய மார்க்கத்தில ஏனைய மதங்கள்ல வேற கொள்கையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க வழங்கியிருக்கிறீங்களா? அந்த கடுமையை காட்டியிருக்கிறீங்களா? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை நீங்க வந்து நிறுத்துறங்கிற பேர்ல இப்படிப்பட்ட கடுமையான தண்டனையை கொடுக்குறீங்களே, இது எதற்காக? என்ன சொல்ல வராங்க மறைமுகமா அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க வந்து இந்த சட்டத்தை பின்பற்றுறதுன்னு சொன்னா லேசா அப்படி நீங்க பின்பற்றி போனீங்கன்னா இது மாதிரி கடுமையான தண்டனை வழங்குவோம். அப்ப நீங்க இஸ்லாமிய அடிப்படையில் நீ ஏன் திருமணம் பண்ண? இப்படிதான் கேள்வி கேட்க வர்றான். இஸ்லாமிய பெண்ணை நீ ஏன் திருமணம் பண்ண? நீ ஏன் தலாக்கு கொடுத்த? அப்ப இஸ்லாத்தின் அடிப்படையில் நீ ஏன் வாழ்ற அப்படிங்கிற கேள்வியை மறைமுகமா கேட்கிறான். ஆனா இந்த முத்தலாக்கு என்பது இஸ்லாமிய மார்க்கம் இப்படி சொல்லி இருக்குதா அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அழகான முறையில சொல்றாங்க. இந்த தலாக் என்பது மூன்று தவணைகள்ல சொல்வது. தலாக் என்று சொன்னா சாதாரணமா தலாக் தலாக்னு சொல்லிட்டு போறது இல்லை. முத்தலாக் என்பது மூன்று தவணைகள் சொல்லக்கூடியதுதான் தலாக் என்பது. இதை நாம சொல்ல வேண்டிய விளக்கம் இல்லைங்க. நம்ம சொல்லி தெரிகிற அளவுக்கு இப்ப சூழ்நிலை இல்லை. ஏன் தெரியுமா? பத்திரிகைகள்ல செய்திகளில நடுநிலையாக இருக்கக்கூடிய பல பெண்கள் இஸ்லாத்திற்கு ஆதரவாக நின்று அங்க பேசுறாங்க. என்னையா சட்டம் படிக்கிறீங்க, என்ன குர்ஆனை படிக்கிறீங்க, என்ன இஸ்லாத்தை நீங்க படிச்சிருக்கிறீங்க, இந்த வேதத்தில் இப்படி சொல்லப்படலையே, மூன்று தவணைகள் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி அவர்கள் வாதங்களை அழகாக எடுத்து வைக்கிறாங்க. இப்ப எடுத்து வைக்கக்கூடிய அவர்களும் கூட இப்படி சொல்றாங்க தெரியுமா, இந்த மார்க்கம் எதற்கு இது மாதிரியான தலாக் என்ற சட்டத்தை வைத்திருக்குன்னு சொன்னா அதுக்கான வழிமுறைகளை அழகா சொல்லி காட்டுது. எப்படி அல்லாஹ் சூரத் சூரத்து நிஷா உண்டிய முப்பத்தி நாலாவது வசனத்துல சொல்றான், உன்னுடைய மனைவியரிடத்திலே உனக்கு மாற்று கருத்து ஏற்பட்டால், உங்களுக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க என்ன செய்யுங்க, அவர்களை அறிவுரை கூறுங்கள். சொல்லுங்க, புத்திமதி சொல்லுங்க. ஏம்மா தலாக் விட்டுட்டேன்னா உன் வாழ்க்கை என்ன ஆகும் தெரியுமா, உனக்கு பல பிரச்சனை இருக்கு தெரியுமா, நம்முடைய வாழ்க்கை என்ன ஆகும், நம்முடைய பிள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லி அழகான முறையில உட்கார்ந்து பேசுங்க, அவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்க. அல்லாஹ் சொல்லுகிறான். மேலும் அது எடுபடலையா, அந்த பிரச்சனை தீரலையா, அப்படியே இருக்குதா, அல்லாஹ் சொல்றான் வ அஹ்ஜருஹுன்ன, நீங்க என்ன செய்யுங்க, அவர்களை உங்களுடைய படுக்கையிலிருந்து விலக்கி வையுங்கள். நீங்க ஒன்னா வாழாதீங்க, படுக்கையை விட்டு புறம் ஒரு தள்ளி வாழுங்க, ஒரு ஒரு மாசம் தள்ளி இருங்க. நீங்க இப்படி படுக்கையை விட்டு தள்ளி இருந்தீங்க சொன்னா உங்களுக்கு உங்களுடைய இழப்பினால் நீங்கள் இல்லாத நிலையிலே எப்படிப்பட்ட சிரமத்தை அவர்கள் அனுபவிக்கிறாங்க, அவர்கள் இல்லாத நிலையிலே இவங்க எப்படி சிரமத்தை அனுபவிக்கிறாங்கிறதை புரிந்து கொண்டு அவர்கள் இணங்கி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அல்லாஹ் சொல்றான். அதிலும் அவர்கள் எடுபடலையா, சரி வரலையா, அல்லாஹ் சொல்றான் அல்ரிபுகுன்னு, லேசா அடிங்க. பெரியப்பா பிரச்சனையாயி நீ வெளியில போயிட்டேன்னு வையே, அது பெரிய பிரச்சனை, நீ இந்த தீமையில இருந்து வெளியில வந்துரு, நீ இந்த மாதிரி பாவத்தை செய்யாத அப்படின்னு சொல்லி ஒரு மனைவி தவறான காரியத்தை ஈடுபடுறான்னு சொன்னா தலாக்கு கொடுக்குற அளவுக்கு நீ போகலனா கூட லேசா அடிச்சு அந்த விஷயத்திலிருந்து அவளை திருத்தி கொண்டு வா, அல்லது கணவரை லேசா என்ன செய்யுங்க, அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த அழகான சட்டத்தை சொல்லுகிறான். இதுவும் சொல்லிவிட்டு அல்லாஹ் மேலும் சொல்லுறான், இப்படியெல்லாம் உங்களுக்குள் நீங்கள் சமரசம் ஆகவில்லை என்று சொன்னால் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், ஃபப்தகு ஹுக்மன் மின் அஹ்லிஹி, பெண் பெண் தரப்பு இருக்கிறாங்க இல்லையா, அவருடைய குடும்பத்திலிருந்து ஒரு நடுநிலையான ஒரு நபரையும், வஹுக்மன் மின் அஹ்லிஹா, இந்த ஆண் தரப்பில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு நடுநிலையாரும் அழைத்து அவர்களை பேச சொல்லுங்க. இப்படி அழைத்து குடும்பத்தில் சமரசம் செய்து இது எதுவுமே எடுபடலைன்னு சொன்னா அதற்கு பிறகு நீங்க தலாக்கு சொல்லுங்க.
அந்த தலாக்கும் எப்படி மூன்று தவணைகளை கொடுத்து, ஆண் தரப்பு தலாக்கு சொல்வதாக இருந்தால் மூன்று தவணைகள். ஒரு தவணைங்கிறது ஒரு மாத காலம், அடுத்த மாசம் கழிச்சுதான் அடுத்த அவருடைய மாதவிடாய் காலத்துக்கு பிறகுதான் அடுத்த தலாக்கு. அப்ப இப்படி தலாக்கு மூன்று தவணைகள் அடிப்படையில அதுக்குள்ள ஏதாவது மனம் விரும்பி ஒருவருக்கு ஒருவர் இணங்கி கொண்டீங்கன்னா, சேர்ந்து கொண்டீங்கன்னு சொன்னா, இந்த ஆண் தான் அந்த மாத அந்த தலாக்கு இருக்கக்கூடிய அந்த தவணையிலும் தன்னுடைய மனைவி தன்னுடைய வீட்டிலே வைத்து பராமரிக்க வேண்டிய பொறுப்பு இவனுக்கு ஆணுக்கு இருக்கு. இப்ப என்ன செய்வான், இவ்வளவு நாள் நீ என்னுடைய எவ்வளவு உதவியா இருந்தே, இந்த உதவி இல்லாம எவ்வளவு சிரமப்படுறேன் அப்படின்னு ஆண் உணர்வா. ஒரு பெண் அதே போல ஆணுடைய துணை எவ்வளவு அவசியம் என்பதை உணர்வாங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகள் ஏற்படும், மனம் திரும்பி அவர்கள் இணைந்து கொள்வார்கள் அப்படிங்கிற இந்த இலகுவான ஒரு நடைமுறையே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வழங்குச்சு. அது மட்டும் இல்ல, பெண் போய் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு வைங்க, எனக்கு வேணாம் இந்த மாப்பிள்ளை, இவர் கணவர் சரியில்லை, ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, தண்ணி அடிக்கிறாரு, ரொம்ப துன்புறுத்துறாரு, இவரோட வாழவே முடியாதுன்னு சொன்னா நீங்க கோர்ட்ல போய் கேஸ் போட்டீங்கன்னு வைங்களேன், அவங்களுடைய நடைமுறை என்ன தெரியுமா? ஒரு வருடம் ஆகும் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க. ஒரு வருஷம் கழிச்சு தான் அது தீர்ப்புக்கு எடுப்பாங்க. அப்ப அந்த ஒரு வருட காலம் நீங்கள் பிரிந்து வாழ வேண்டும். மீண்டும் என்ன செய்யணும், அவங்க விசாரணை பிறகு மீண்டும் ஆறு மாசம் தவணை கொடுப்பாங்க. அதற்கு பிறகுதான் தீர்ப்பு பண்ணணும். இந்த ஆறு ஒன்றரை மாச காலத்துல என்னென்ன குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், இவளுக்குடைய வாழ்க்கை தேவை இருக்கும். அப்ப எதையுமே நிறைவேற்ற முடியாத அளவுக்கு இப்படியான சிரமத்தை கொடுத்து இப்படி சட்டத்துல தீர்ப்பு சொல்றீங்களே, இஸ்லாமிய மார்க்கம் அழகா சொல்லுது, பெண் அழகாக அந்த ஆணிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும் சொன்னால் உலா என்ற தலாக் விவாகரத்தை இலகுவாக செய்து கொள்ளலாம், அதுக்கு எந்த கேள்வியும் இல்லை அப்படின்னு மார்க்கம் சொல்லுது. இப்படி அனைத்தையும் இலகுவாக சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்துல அவர்கள் என்ன செய்யறாங்க, சட்டம் போடுறாங்க. முத்தலாக் என்று சொன்னால் மூன்று வருஷம் சிறை தண்டனை. இப்படி சிறை தண்டனையை கொடுத்து இப்படியெல்லாம் நீங்க செஞ்சு இந்த மார்க்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்க வெளியேத்துறீங்க சொன்னா, இந்த மார்க்கத்தை விட்டு நீங்க தனித்துவப்படுத்துறீங்க சொன்னா உருவாக்கிட முடியுமா? இந்த பெண்கள் இந்த மார்க்கத்தை தடுத்து வளர்ச்சியை நிறுத்த முடியுமா அப்படின்னு சொன்னா முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், இந்த மார்க்கத்தை அவன் மேலோங்க செய்கிறான் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த அடிப்படையில இந்த மார்க்கத்தை மேலோங்குவது இறைவன் பொறுப்பேற்றுதான். இந்த மார்க்கம் தனித்து விளங்கக்கூடிய மார்க்கம். யார் தடுத்தாலும், இந்த மார்க்கத்தை எத்தனை சட்டங்கள் போட்டாலும், எத்தனை தடைகள் கொடுத்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான், இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்து கொண்டே இருப்பான் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இந்த மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த கொள்கையை உள்ளத்துல ஆழமாக பின்பற்றக்கூடியவர்களா இருந்தால் மட்டும்தான் இது மற்ற மக்களிடத்துல போய் சேரும். அதற்காக தான் இந்த அடிப்படை செய்தி. இந்த மார்க்கம் இப்படி இருக்குன்னு சொன்னா மார்க்கத்தை பத்தி சொல்லிட்டு போறது விஷயம் இல்லை, அந்த மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய கடமை நமக்கு இருக்கு.
அதே போல இந்த பெருநாள் தினத்திலே நாம் நம்முடைய சிந்தனையில் எடுத்துக்கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு நாம் இந்த நாளிலே சந்தோஷமாக பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நேற்றைய தினம் பாலஸ்தீனத்தில இன்றைக்கு அந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடிய நேரத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பல குண்டுகள் அவர்கள் மீது வீசப்பட்டு கொத்து கொத்தாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் மரணிக்கக்கூடிய பெருநாள் தினத்தில் கூட அவர்களுடைய அந்த நாளை சந்தோஷமாக கொண்டாட முடியாத நிலையில அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த நாளை அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சோகம் அரங்கி இருக்கிறது. அந்த இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய அந்த நாடு கள்ளத்தனமாக இந்த ரமலான் மாதத்துடைய காலத்திலும் கூட இவர்கள் நோன்பு நோட்டிருப்பார்கள், பசியில் இருப்பார்கள், இறைவனிடத்திலே தியானத்தில் இருப்பார்கள் என்று அறிந்தும் கூட அவர்கள் நடு ராத்திரியில அவர்கள் அந்த வான்வெளி தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க சொன்னா, ஒட்டுமொத்த மக்களையும் அழிப்பதற்கான வேலைகளை துவக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னா, போர் நிறுத்தம் என்று ஜனவரி மாதத்துல கையெழுத்து விட்டு மீண்டும் அந்த போரை தொடங்கி இருக்கிறாங்க சொன்னா, இப்பேற்பட்ட ஒரு இழிவான ஒரு செயலை செய்திருக்கிறாங்கிறத நாம் சிந்தனைக்கு இருக்கணும். அதே போல இந்த நாளிலே நாம் எப்படி சந்தோஷமாக இந்த பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ, நேற்றைய தினம் அல்லது அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த தினங்களில் எல்லாம் அவர்களுடைய அந்த நிலையை நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் ரொம்ப கஷ்டம்ங்க. ஒரு பல வீடியோ காட்சிகளை நீங்க அனைவருமே பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு வீடியோ காட்சி, ஒரு சிறுமி அமர்ந்திருக்கிறாங்க. அந்த சிறுமி கிட்ட அந்த செய்தியாளர் போய் பேட்டி எடுக்கிறாங்க. உங்க பேர் என்னம்மா அப்படின்னு கேக்குறாங்க. பேரு சம்ஸ் அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க சகருக்கு? எதுவுமே இல்லையே. இருந்தா தானே சாப்பிடுறதுக்கு, அதான் நோன்பு வச்சிருக்கிறேன். எந்த உணவுமே இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்னம்மா தேவை? நோன்பு திறக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி அல்லது ஏதாவது உணவு இருந்தா நாங்க நோன்பு திறப்போமே, வேற ஒண்ணும் இல்லைங்க, எங்களுக்கு உடுத்துறதுக்கு ஏதாவது ஒரு ஆடை கிடைச்சாதா இதான் கேக்குறோம் அப்படின்றது அந்த பிள்ளை. பக்கத்துல இருக்கு, இது யாருமா இந்த பிள்ளை அப்படின்னு கேக்குறாங்க. இது என் தம்பி, அவன் பேர் என்னம்மா அப்படின்னு கேக்குறாங்க. அவன் பேரு அஹ்மது அப்படிங்கிறாங்க. அவன் அவனுக்கும் பசிதாங்க, பசியில இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இன்னொரு காட்சியை பாக்குறோம். ஒரு சின்ன பிள்ளை கிட்ட போய் அதே போல பேட்டி எடுக்கிறாங்க. கேக்குறாங்க, உனக்கு என்னம்மா என்னம்மா வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. சாப்பாடு வேணும். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க. அந்த பிள்ளை கிட்ட கேக்குறாங்க, உனக்கு எத்தனை வயசுமா ஆகுது? இப்படி கை காட்டு. என்னம்மா அப்படின்னா விளங்கி சொல்லுதா விளங்காம சொல்லுதான்னு தெரியல, அதனால கேக்குறாரு. அர்பாத்தன், நாலு வயசு அந்த புள்ள சொல்லுது. அப்படியா, எஸ், என்னம்மா சாப்பிட்டியாமா? இல்ல நான் நோன்பு வச்சிருக்கிறேன். சாப்பிட்டியாமா? காலையில எங்க அம்மா சஹருக்கு எழுப்பவே இல்லை என்ன.
என்ன தூங்க வச்சுட்டாங்க அப்படிங்குது. இப்ப இந்த பிள்ளைக்கு எந்த உணவும் இல்லாத நிலையில் ஒவ்வொரு பிள்ளைகளும் கஷ்டப்படுறாங்க. பாக்குறவங்க சின்ன வயசு புள்ள, அஞ்சு வயசு, நாலு வயசு, ஆறு வயசு புள்ள அடிபட்டு குண்டுகளால் துளைக்கப்பட்டு கை அப்படியே அந்த புள்ள ஆறு மாச குழந்தைகள் எல்லாம் அப்படியே கை கால தத்தளிக்குது, கண்ணுல தண்ணீர் வருது. நம்ம வீட்டுல அந்த பிள்ளை இல்ல, அஞ்சு வயசுல, ஆறு வயசுல, பத்து வயசுல நம்ம வீட்டுல அந்த மாதிரி பிள்ளை இல்ல. நம்ம அந்த பிள்ளைக்கு நல்ல உணவு கொடுக்கணும், நல்ல ஆடையை உடுத்த வைக்கணும், சந்தோஷமா இருக்க வைக்கணும். அந்த எண்ணம் நமக்கு இருக்கும் இல்லையா? அந்த பிள்ளைகளை அந்த அத்தா அம்மா அவங்களுடைய பெற்றோர் அதை பார்ப்பாங்கல்ல, அந்த பிள்ளைக்கு அதே மாதிரி கொடுக்கணும்னு நினைப்பாங்கல்ல. ஆனால் அவங்களுக்கு கொடுக்க முடியல. அந்த பெருநாள் தினத்தில் கூட ஜனாசா தொழுகை தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னொரு காட்சிங்க, ஒரு சிறிய ஒரு பையன் தன்னுடைய அத்தாவுடைய சடலம் கொண்டு வரப்படுது. சடலத்தை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு அந்த பையன் சொல்லக்கூடிய வார்த்தை செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குங்க நமக்குலாம். என்ன வார்த்தை தெரியுமா சொன்ன அந்த பையன்? அதான் நீங்க ஏந்திரிச்சு வாங்க, இல்ல ஃபஜ்ருக்கு டெய்லி அழைச்சிட்டு போனீங்க, நேத்து வரைக்கும் அழைச்சிட்டு போனீங்களே, நாளைக்கு யார் என்ன அழைச்சிட்டு போவா, சுபுக்கு யார் என்ன கூப்பிட்டு போவா, எல்லாம் இடிஞ்சு போய் கிடக்க வீடுலாம் ஒண்ணுமே இல்லையே, யார் என்ன இந்த இடிபாடுகளுக்கு மத்தியில பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு போவா? பார்த்து பார்த்து அந்த அத்தா என்ன செய்வாரு, வீடு இடிஞ்சிருதா, கட்டிடம் விழுதா, குண்டுமலை விழுதா, இன்னைக்கு தொழுவக்கூடிய நேரம் வரைக்கும் வானத்தை பார்த்துட்டே இருக்காங்க. இன்னைக்கு எந்த இடத்துல குண்டு விழுதுன்னு தெரியலையான்னு இப்படியே வானத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும் பயத்துல. இப்படி அவர்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. இப்ப அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு கருணையை அந்த மக்களிடத்துல கொடுக்கணும், அவருக்கு உறுதியா கொடுக்கணும், அவர்களுக்கு சபுரு கொடுக்கணும். அல்லாஹ் நம்ம பிரார்த்தனை செய்யணுங்க. அல்லாஹ் நமக்கு அந்த இடத்துக்கு சென்று அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்கல. அல்லாஹ்வுக்கு அவங்களுக்காக நாம் செய்ய வேண்டிய பிரார்த்தனை கட்டாயம். இந்த நாளிலே பெருநாள் தினத்திலே அல்லாஹ் அவர்களுக்காக நீங்க கையேந்துங்க. இறைவா அவர்களுக்கு பொறுமையை கொடு, அவர்களுக்கு உறுதியை கொடு, அவர்களுக்கு ஈமானிய பலத்தை கொடு. சஹாபாக்குடைய வரலாறு கேட்டிருக்கோங்க, நபித்தோழர்கள வரலாறுலாம் கேட்டிருக்கோம், அதெல்லாம் ஓகே. கண் முன்னால பாக்குறோங்க, ஈமான்ல உறுதியோட நின்னுட்டு அந்த தொழுகையை நிறைவேற்றுறாங்க, அல்லாஹ்வுடைய உறுதியில இருக்காங்க, மார்க்கத்தை இறுக பற்றி பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, என்னுடைய நாலு பிள்ளைய நான் இழந்துட்டேன். அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல கையேந்தி சொல்றாங்க, அந்த வீடியோ காட்சியில சொல்றாங்க, என்னுடைய நாலு பிள்ளை இழந்துட்டேன், இதுக்கு மேல வேற பிள்ளை இல்லை. ஆனால் நெத்தன்யாகு அந்த இஸ்ரேலுடைய அந்த பிரதமரை பார்த்து சொல்றாங்க, நெத்தன்யாகு இன்னும் வேணுமா, இன்னும் வேணுமா, இன்னும் வேணுமா, தர்றேன், நீ எத்தனை நாளைக்கு கேளு தர்றேன். நம்ம சொல்றாங்க. உறுதிப்பாடு எங்க? நம்முடைய உறுதிப்பாடு எங்கங்க? என் பிள்ளை நாலு பேரும் மார்க்கத்துக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல நான் கொண்டு வந்திருக்கிறேன், இந்த மார்க்கத்துல கொண்டு போயிருக்கிறேன், மரணிச்சிருக்கிறாங்க, இன்னும் வேண்டும் என்று சொன்னால் நான் தருவதற்கு தயார். நம்ம சொல்றாங்க. என் பிள்ளைய மார்க்கத்துல வச்சிருக்கிறேனா? மார்க்கத்துல உறுதியா இருக்கிறானா? இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் அவன் வாழ்க்கை இருக்குதா? அவன் கேட்டதெல்லாம் கொடுக்குறோம், கேட்டதெல்லாம் செய்யறோம், ஆனால் அவனுடைய மார்க்கம் எப்படி இருக்கு? மறுமை நிலை என்ன? பெற்றோர்கள் சிந்திச்சு பாருங்க, என்னுடைய பிள்ளையுடைய மறுமை நிலை என்ன? ஒவ்வொருவரும் அவர்களிடத்தில் படிப்பினை பெற கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த பாலஸ்தீன மக்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க. இந்த பெருநாள் தினத்திலே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹ் நமக்கு இந்த நேரத்திலே அவர்களுக்காக செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை தான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பேரருளை அவர்களுக்கும் நமக்கும் தர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த பெருநாள் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.